வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெட்டேக். அடிக்கடி எல்லோரும் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு தலைவலிக்குது தலைவலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இதில் வந்து நிறைய டைப் ஆஃப் ஹெட்டேக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் எதனால் வலி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா வந்து முன்னாடியெல்லாம் இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வலி அந்த மாதிரி வலிக்குது, ஃப்ரான்டல் ரீஜன் ஹெடேக் அப்படின்னா வந்து டென்ஷன் ஹெடேக் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து ஒரு சைடில் வலிக்குது, எனக்கு இந்த லெஃப்ட் சைடில் மட்டும் வலிக்குது, இல்லை ரைட் சைடில் மட்டும் இங்கேருந்து இங்கே வலிக்குது அப்படின்னா வந்து அதுக்கு பேர் மைக்ரைன் அப்படின்னு சொல்லுவோம். தென் வந்து பின்னாடி தலை நம்ம வலிக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது வந்து ப்ரெஷர்னால வர ஹெடேக். ஸோ இங்கே மேலெல்லாம் வலிக்குது அப்படின்னா வந்து சன்னில் போயிட்டு வர்றதுனால வலிக்கிறது வந்து சன் ஹெடேக்கு, ஹீட்ஸ் அதனால் வலிக்கும். தென் வந்து ஐ சுற்றிலும் வலிக்குது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து கிளஸ்டர் ஹெடேக். ஸோ ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் அந்த மாதிரிலாம் பண்ணால் வந்து அந்த மாதிரி வலிக்கும். தென் வந்து சைனஸ் ஹெடேக். சைனஸ் ஹெடேக்னால் இந்த ஆர்பிட்டல்ஸ் ஃபுல்லாகவே வலிக்கும். இதெல்லாம் வந்து சைனஸ் ஏரியா. ஸோ வந்து இந்த சைனஸ் ஏரியா இந்த ஐ சுற்றிலும் இந்த ஐப்ரோஸ் கிட்ட இங்கே நெத்தியில் அந்த மாதிரி வலிக்குது அப்படின்னா வந்து இது வந்து சைனஸ் ஹெடேக்குன்னு அர்த்தம். தென் வந்து கழுத்துலேருந்தே மேலே தலைக்கு வலிக்குது அப்படின்னா வந்து அதில் நியூராலஜிக் ஹெடேக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு கழுத்தில் வலி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த வலி வந்து உங்களுக்கு தலைக்கு ரேடியேட் ஆகும். ஸோ அது வந்து நியூராலஜிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் ஹெடேக்ஸ் இருக்குது. இதில் எதனால் உங்களுக்கு ஹெடேக் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எடுங்க. எல்லா ஹெடேக்கும் வந்து ஒரே மெடிசன் எடுக்கக்கூடாது. ஸோ ஹோமியோபதியில் பார்த்தோம்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மெடிசன் இருக்குது. இப்போ நீங்கள் வெயிலில் போயிட்டு வரீங்க, அதனால் வலிக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு மைக்ரைனால் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு மெடிசன். ஸோ எந்தெந்த கண்டிஷனுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் மெடிசன் எடுத்துக்கோங்க. தென் வந்து மெயினாக மைக்ரைன் அந்த மாதிரி தலைவலிலாம் வந்து எதனால் வருதுன்னா எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ். ஸோ உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருது, எந்த ரீசன்னே தெரியல அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸாக இருக்கும். ஸோ வந்து சோடியம் மெக்னீஷியம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனாலவே வந்து அடிக்கடி ஹெடேக் வரும். ஸோ அதனால் தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணி நிறையா குடிங்க, அதனாலே வந்து ஹெடேக்கை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஓகே, thank you. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வேணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.